ஹலோ.
ஹலோ ஆமாண்ணா, விளங்குதா?
ஆ, சொல்லுங்கண்ணே.
என்ன இப்ப நீங்க வந்து நியூஸ் வந்து போடுவீங்களாண்ணா? நாங்க தர இன்ஃபர்மேஷன் இப்ப அவங்களோட ஆதாரம் எல்லாம்
ஓமண்ணா. ஓமாம், நாங்கள் நியூஸ் போடுவோண்ணா.
ஓகேண்ணா. இப்ப என்ன இது பிரச்சனை சொன்னா, இப்ப எங்க ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புறது விசிட்ல லீகலா இப்ப டிராவல் செய்யறோம்னு சொல்லி நாங்க ஸ்ரீலங்கால இருந்து வந்தது.
ம்.
இங்க டிராவல் செய்யற ஒரு கொடியன்ட்ட அவன் தான் செய்து அனுப்புற அப்படின்னு சொல்லி வந்து நாங்க வந்த இடத்துல நான் ஒரு பாட்டி வந்து 50 லட்சம், ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு 50 லட்சம், யூகே போறதுக்கு 25 லட்சம், போலந்து போறதுக்கு 25 லட்சம், மற்றது பிரான்ஸ் போறதுக்கு 48 லட்சம், ஆஸ்திரேலியா போறதுக்கு 95 லட்சம், மற்ற இன்னும் ரெண்டு பேர் யூகே போலந்து போறதுக்குன்னு சொல்லி குறிப்பா ஒரு 30 லட்சம் கொடுத்தது.
ஆ.
இப்போ இவ்வளவு காசுக்கு வந்து எங்களை ப்ரூஃப் இருக்கு. அவன் இங்க துபாய் செக் வந்து தந்தவன் எங்களுக்கு தந்துட்டு தான் செய்தாரம் செய்தாரம் செய்தாரன்னு சொல்லி எங்களை விசிட்லாம் எடுத்த ஸ்ரீலங்கால இருந்து எடுத்துட்டு எங்களை விசா எல்லாம் இப்ப முடிஞ்சது, ஆல் எஸ்கேப்.
ஆ. ஆ. ம்.
விசா முடிஞ்சு நாங்க இப்ப ஃபைன்ல தான் நிக்கிறோம். வீட்டுல இருந்து திருப்பி ரெனுவல் பண்ண போறோம்.
ஆ.
அப்படி இருக்கும்போது ஆள் வந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. இது என்னன்னு இப்ப நாங்க டெலிகாஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா இவன் எங்க துபாயில எங்களுக்கு என்னன்னு தெரியாம இவனை தேடி பிடிக்கவும் இயலாது. இப்ப நாங்க போலீஸுக்கு போறனாலும் உங்களுக்கு இங்க சப்ஜெக்ட் என்னன்னு தெரியாது, போலீஸ் ரூல்ஸ் தெரியாது.
ம். ம்.
இப்ப அப்படி ஒரு இது இருக்குது. இப்பதான் இருக்கு. உங்களால ஏதாவது ஹெல்ப் பண்ண இயலுமா?
ஓமாம், எங்கள்கிட்ட வந்துட்டு நிறைய சேனல் வச்சுக்கிறோம் நாங்கள், நியூஸ் சேனல்கள். நாங்கள் அதில் வந்து போடுவோம்.
ஆமாம் ஆமாம்,
இது போகிற மண்டலத்தில் வந்து போட்டு அது இஷ்யூ ஆனால் ஒரு நடவடிக்கை ஒன்று எடுப்பாங்க.
ஓகே, எடுப்பாங்க.
ஆமாம்.
நான் இப்ப அதுக்கு என்ன உங்களுக்கு தர வேண்டி வரும்? இப்ப காசு கொடுக்கறதுக்கான ப்ரூஃப் அவர்கிட்ட ஸ்ரீலங்கா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தானே நாங்க காசு மாத்தினாங்க ஸ்ரீலங்கா தள்ளியா. அவர் இங்க பேங்க் அக்கௌண்டோட செக் தான் தந்தவர்.
ஆ. ஆ, இப்போ தெளிவான விளக்கம் வந்து, நீங்கள் தெளிவான விளக்கம் வந்துட்டு உங்களை வந்து போட்டு துபாய்க்கு அவர் எப்படி எடுத்தது?
அவர்கிட்ட பேர்ல.
உங்களை வேறு நாட்டுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி எடுத்த எப்படி அது சரியாக விளங்கலை.
ஓ, வேற வேற நாட்டுக்கு எங்களை இப்ப நாங்க வந்து கேட்டு அவர் வந்து இப்ப டிராவல் செய்யறேன்னு சொல்லி எங்களுக்கு ஊர்ல இருக்கிற ஒரு ஆள் வந்து அவரை அவர் வந்து துபாயில இருந்து இப்படி ஏஜென்ட் செய்து டிராவல்ஸ் வச்சு அனுப்புறாருன்னு சொல்லி, லீகலா அனுப்புறாருன்னு சொல்லி, விசிட்ல அனுப்புறாருன்னு சொல்லி எங்களுக்கு சொன்னதோட அங்க கரெக்டா.
ஆ.
அப்ப இவரு அதுக்கான விவரங்கள் எல்லாம் சொன்னார். அப்ப சொல்ல எங்களை ஸ்ரீலங்கால இருந்து விசிட்ல துபாய்க்கு எடுத்து 2 கிழமை அந்த ஐடி அடிச்சு தந்து, எமிரேட் ஐடி அடிச்சு தந்து, அதுக்கு பிறகு ஒரு 3 மாசத்துல எங்களை வந்து விசிட்ல அங்கெல்லாம் அனுப்புறேன்னு சொன்னவர்.
ஆ ஓகே ஓகே.
சொல்லிட்டு நாங்க எல்லாம் இரண்டி போட்டு இருக்க 2 மாசத்துல தானே வேலையை விட்டாங்க. விசா விசிட் விசா 2 மாசம் விசா போட்டு தான் எடுத்தது.
ஆ ம்
இப்ப இவர் ஐடி அடிச்சோன்னு தரையில. அப்ப நாங்க ஐடி அடிச்சு தந்ததுக்கு இப்ப நாங்க காசை வந்து கொடுத்துட்டோம். முதலே அவர் அரைவாசி காசு பே பண்ண சொன்னப்பல அரைவாசி காசு பே பண்ணியாச்சு எல்லாரும். அப்ப அப்படி பே பண்ணின உடனே இவர் வந்து அதுக்கான செக்கை வந்து தந்தாரு.
ஓகே.
அப்ப அதோட ஐடியும் தாரன்னு சொன்னாரு. 20 நாள்ல ஐடியும் தாரன்னு சொன்னார். அப்ப ஐடிக்கான ஒரு இதுவுமே இருக்கிற மெடிக்கலோ அப்படிங்கிற எதுவுமே இரண்டுல. அப்ப நாங்களும் விசா முடிக்கிறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முதல் போய் கேட்டு அவரோட சண்டை பிடிக்க அவர் சரி எல்லாம் செய்தாருன்னு சொல்லி போட்டு அன்றுல இருந்து ஆள் இல்லை, எங்களை விட்டுட்டு அப்படியே போயிட்டாரு.
ஆ
எல்லா காசும் அவர்கிட்ட, பாஸ்போர்ட் எல்லாம் அவர்கிட்ட. இப்ப அப்படி இருக்கும்போது நாங்க இங்க எதுவுமே இப்ப செய்து கொள்ள, இப்ப விசா முடிஞ்சது, இப்ப விசா ரெனியூ பண்றதுனால அவர் தான் பாஸ்போர்ட் வந்து தரணும், அவர் தான் ரினியூவும் பண்ணிடல.
ஆ ஆ
அப்படி இல்லாட்டி நாங்க திருப்பி 2 மாசம் தான் ரினியூ பண்ணிடலும் எக்ஸிட் ஆகி
ஆ ஆ உங்களோட பாஸ்போர்ட்டும் அவர்கிட்ட.
பாஸ்போர்ட் வேணும் எங்களுக்கு. போட்டு இன்டர்நேஷனல் லைசன்ஸ் நான் வந்து என்ன எடுத்து எந்த இன்டர்நேஷனல் லைசன்ஸ் அப்லோட் பண்ணி எனக்கே தெரியாம இங்க ரெண்டு கார்ல போய் கார் எடுத்திருக்காரு எந்த ஐடியில, எந்த லைசன்ஸை வச்சு, எந்த லைசன்ஸ் பாஸ்போர்ட்டை வச்சு.
ஆ
அப்படி எல்லாம் செய்திருக்காரு.
ஆ அவர் எந்த ஊர் ஆள்?
ஆள் பொலனர்வ சொல்லுங்க, பொலனர்வ கதுல் வேலை, கதுல்ல கதுல் வேலை பெரிய பள்ளி, பொலனர்வ பெரிய பள்ளின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ
அந்த பெரிய பள்ளி பக்கத்துலதான் வீடு. அவங்களோட தகப்பன நம்பர் எல்லாம் இருக்கு. இவற்றை இங்கத்த ஐடி, பாஸ்போர்ட், அதோட போட்டோ எல்லாமே இருக்கு எங்கள்கிட்ட.
ஆ ஆ சரி ஓகே அண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் வந்துட்டு அவர் ஃபுல் டீட்டெயில்ஸாக எங்களுக்கு அனுப்புங்க.
ம்
அவரை ஃபோட்டோ, அவரை ஃபோன் நம்பரு, அவர்
என்ன டீட்டெயில்ஸ்? அவர்கிட்ட போட்டோ. ஓகே
இப்போ அவரை தெரியும்னு சொன்னால் இனி அவரை நம்ம எப்படி பிடிக்கிறீங்க?
ஓகே.
அவர் ஃபோட்டோ வச்சு தான் இவர் ஆளுங்க வந்து நம்ம உறுதிப்படுத்தணுமே வேறுங்கிறத. அப்போ நீங்கள் அந்த ரிசிப்ட்டு, நீங்கள் காசு கொடுத்த ரிசிப்ட்டு, அடுத்து வந்துட்டு அவரோட ஃபோன் நம்பர், வீட்டு அட்ரஸ் தெரியும் தான் வீட்டு அட்ரஸ், பேங்க்கில் வந்துட்டு அவரோட பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் அதில் இருக்கும் தானே?
ஆமாம் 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 ஆமாம். ஓகே ஓகே. ஓ பேங்க், அவர்கிட்ட பேங்க் அக்கௌண்ட் தான் நாங்கள் காசு போட்டோம். நாங்கள் அது இருக்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ரெசீட் இருக்கு.
ஆ சரி, நீங்கள் போட்ட அந்த ரிசிப்ட்டு, அவரோட ஃபோட்டோ, அவரோட நம்பர் எல்லாத்தையும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ம்
அப்போ நாங்கள் எங்களோட குரூப்பில், எங்களோட யூடியூப் சேனலில்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸ்ரீலங்கால டெலிகாஸ்ட் ஆகுமா உங்களோட நியூஸ்?
புரியலைண்ணா?
ஸ்ரீலங்கால வந்து நியூஸ் எப்படி நீங்க டெலிகாஸ்ட் பண்ணுவீங்க?
ஸ்ரீலங்காவில் வந்து போட்டு அதுக்கு வந்து ரிப்போர்ட்டர் இருக்கிறாரு. அவர்கிட்ட வந்துட்டு விஷயத்தை சொல்லி நீ அவர் வந்து பேசிட்டு அது பிறகு அந்த நியூஸை போடலாம்.
ஆ ஆ ஓகே
ஃபுல்லாக என்கொயரி பண்ணி சும்மா குடிச்சு போடல.
ஓகே.
ஒரு ஆளில் வந்துட்டு நம்ம ப்ரூவ் ஆகாமல் சும்மா குடிச்சு போடல. அவர் உங்களோட சார்பான கதையை மட்டும் எடுத்து போடல.
ஆமா, போடல போடல. ஓ
அது நமக்கு எகென்ஸ்டாக மாறிடுமா.
ஆமாம் ஆமாம். நான் அதுக்கான எல்லா ஆதாரமும் அனுப்பி விடுறேன் நான் உங்களுக்கு.
ஆமாம், அது நீங்கள் ஃபுல் ஆதாரத்தோடு அவருக்கு என்னென்ன கொடுத்தீங்கங்கிறது எல்லாத்தையும் மொத்தம் ஆதாரம் தாங்க. அது பிறகு அதை வச்சு ஃபுல் விசாரணை செஞ்சுட்டு அது பிறகு நம்ம நியூஸில் போடுவோம்.
ம். ஆ ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. மற்றது வந்து இப்போ நீங்க நியூஸ்ல இப்போ நாங்கள் அந்த செக்ல பேர் எழுதி தான் தந்தவர். இப்போ எங்களை வீடுகள் அங்கெல்லாம் இப்படி பிரச்சனை போகுதுன்னு தெரியாது, சமாளிச்சு கொண்டு அந்த செக்ல இருக்கிற பேரை மட்டும் மறைச்சு நீங்க நியூஸ்ல போடும்போது கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும் அப்படி.
ஆ ஆ சரி சரி. உங்களோட வந்துட்டு உங்களோட பேரை மறைக்கணுமா இல்லை உங்களோட அட்ரஸை மறைக்கணுமா?
இல்ல இல்ல, எங்கட பேரை மட்டும் தான் செக்ல வந்து என்ன இருக்காரு.
இல்லை, நீங்கள் நம்ம எதுக்கு மறைக்கணும்? நாம வந்துட்டு பொய் சொல்லிட்டு ஓடலையே. நம்ம நமக்கு இவர் இப்படி செஞ்சு தாரேன்னு சொல்லி தான் நம்ம காசு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்
அப்போ நாம மறைக்கணும் அவசியம் இல்லை. நம்ம இப்போ நாளை இது வந்துட்டு பெரிய பிரச்சனை ஆனாலுமே, போலீஸு கேஸு அப்படி ஆனாலுமே இப்போ நீங்கள் தானே வரணும்.
ஆமாம்.
நாங்கள் வந்து நியூஸாக கொடுக்கலாம், இந்த மாதிரி ஒரு ஆள் செஞ்சார்.
ஆ ஓகே, நாங்கள் இங்கே துபாயில இருந்து அங்கே வரோம்.
ஆமாம், இந்த மாதிரி வந்து போட்டு இந்த ஊரை சேர்ந்த ஆள் வந்து போட்டு இவர் என்ன உடையவர் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு ஏமாற்றிட்டு போயிட்டார், இதனால் எத்தனை பேர் ஆட்கள் பாதிச்சுட்டு இருக்கிறாங்க துபாயிலன்னு சொல்லி நாங்கள் வந்து நியூஸ் போடலாம்.
ஆ ஓகே ஓகே. வந்து ம் ம்
நாளைக்கு அது பிரச்சனை ஆகிட்டீங்கன்னா அது நீங்கள் வந்து சாக்கி செல்லணும், வரணும் நீங்கள்.
ம். ஆமாம்.
அவர் பேர் என்னன்னா?
ஓகே ஓகே ஓகே. அதான் இப்போ நாங்கள் வாரேன்னு சொன்னாலும்னா அவர் தான் வந்து எங்களை பாஸ்போர்ட் தருவாங்க.
சரி சரி, பிரச்சனை இல்லை.
பாஸ்போர்ட் தந்தா நாங்கள் ஊருக்கு வந்துடுவோம். வந்துட்டு நாங்கள் திருப்பி அது அதுக்கு அவரை இங்கே பிடிச்சா தான் நாங்கள் பாஸ்போர்ட் எடுக்கணும்.
சரி, நீங்கள் வந்துட்டு துபாயில் வந்துட்டு போலீஸில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலையா அதை பற்றி?
பாஸ்போர்ட் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண முன்னா முடிஞ்சது. கம்ப்ளைண்ட் பண்ண போனா அவங்க வந்து ஐடி கேட்பாங்களா, இங்க ஐடி வந்து கேட்பாங்களா, இருந்தா அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் எடுப்பாங்களா, அப்பதான் கேஸ் போட்டு வாதாடணும்.
இல்லை இல்லை
இல்லாட்டி நாங்க விசா முடிஞ்சாலும் நாங்கன்னா அப்படிதான் எங்களை தெரிய செய்யறது தெரியாம இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் வந்துட்டு இப்போ டூர் நீங்கள் விசிட்லேயே போயிருக்கீங்கண்ணே?
ஓ, விசிட்லாம் எங்களை எடுத்தவர் எடுத்தவங்களுக்கு இந்த ஐடி நல்லா
சரி, ஓகே. நீங்கள் விசிட்டில் போனீங்கன்னா நீங்கள் விசிட்டில் போன ஆதாரத்தை காட்டி நீங்கள் போயிட்டு கேஸ் போடுங்க. ஏன்னா வந்துட்டு விசிட் எடுத்து இவர் தான், இவர் ரெண்டு பாஸ்போர்ட்டை கொண்டு போயிட்டார், இவ்வளோ இப்படி இப்படி தான் எங்கள்கிட்ட வந்து காசு வாங்கினாருன்னு சொல்லி நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் போலீஸில்.
ஆ
அந்த போலீஸே அவரை கண்டுபிடிச்சி உங்க அவருக்கு உரிய தண்டனையை துபாயிலே கொடுக்கும். இதெல்லாம் வந்து போட்டு சட்டப்படி குற்றம். இந்த மாதிரி காசை வாங்கிட்டு ஆக்களை பாஸ்போர்ட் வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் அது எல்லா நாட்டிலையுமே சட்டப்படி தடை.
ஓம் ஓம் ஓம். ஓ
இது நீங்கள் போலீஸ் நாம எங்கே பயப்படுவோம்? நாம காசு கொடுத்த நாம நம்மள்கிட்ட சொல்லி எடுத்து நம்மளை
ஓ ஓ, எல்லா ஆதாரமும் அப்படி இதுக்கு தானே பரவாயில்ல. அதை விட என்ன 40 பேரு கிட்ட இங்க துபாயில வேலை எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க 40 பேர் எடுத்து விட்டு அவங்க இப்ப ரோட்ல நிக்கிறாங்க. ரூமை விட்டு வழியில போக சொல்லியாச்சு. சாப்பிடல, 3 நாளா சாப்பிடல. இப்ப ஆளுக்கு ஆளுக்கு கையால காசுகளை போட்டு தான் சாப்பிடுறோம்.
ஆ
சமைச்சு சோறும் பருப்பும் தான் சாப்பாடு. வரும்
ஆ
வெறுஞ்சோறும் வெறும் பருப்பு தான் சாப்பாடு.
ஆ நீங்கள் நாட்டில் வந்துட்டு எந்த ஊர் அண்ணா?
இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, எல்லா செலவும் முடிஞ்சுது.
ஸ்ரீலங்காவில் நீங்கள் எந்த ஏரியா?
நாங்க வந்து வவுனியா அண்ணா, Vavuniya Yazhpanam இங்க வந்தாங்க, இப்படி காசு கொடுத்தாங்க.
ஆ, வவுனியா. Okay okay.
ஓ, நான் வந்து வவுனியா, நாங்க யூகே போன 3 பேர் வந்தாங்க, நாங்க வவுனியா. மற்றது ஆஸ்திரேலியா போக வந்தாங்க வந்து யாழ்ப்பாணம். ஆஸ்திரேலியா பாரு அந்த இன்னும் இந்த 2-3 பேர் யூகே பிரான்ஸ்ல போக வந்தாங்கன்னா யாழ்ப்பாணம்.
ஆ, okay okay okay. இவர் எப்படி உங்களுக்கு அறிமுகமானுச்சு?
மற்றது துபாய்க்கு வேலைக்கு
யார் மூலமாக இவர் உங்களுக்கு தெரிய வந்துச்சு என்ன?
இதெல்லாம் ஒரு குரூப்ல அவர்கிட்ட டீட்டெயில நான் போடுறேன். ருஸ்கான்னு சொல்லி அவர் அங்க பர்டிகுலர் சைட்டா அவர் தான் இப்படி நம்பர் எடுத்து நாங்க கதைச்சது.
ஆ
கதைச்ச இடத்துல அவர் இப்படி சொன்னார், அக்ரிமெண்ட் எல்லாம் அடிப்போம், அடிச்ச அந்த அக்ரிமெண்ட் எல்லாம் நாங்க இதை நீட்டா செய்வோம், நீங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் காசு தரணும் ரெண்டா போல தானே.
ஆ
அப்ப நாங்க லீகலா போறது தானே, இல்லை ஒரு நாளைக்கு விசிட் போயிட்டு வாரது தானே, ரெண்டு போட்டு தானே.
ஆ
அப்ப நாங்க ஓகேன்னு சொல்லி வந்தேன்.
ஆ. முதல்ல உங்களை வந்துட்டு நீங்கள் எந்த நாட்டு போகிறதுக்கு நீங்கள் தயாரா? நீங்கள் எந்த நாட்டு போகிறதுக்கு காசு கொடுத்தீங்க அவருக்கு?
நான் யூகே போறதுக்குண்ணா விசிட்ல.
யூகே போகிறதுக்குண்ணே. சரி சரி. அப்போ அது மாதிரி நீங்கள் கனடா அப்படி ஆஸ்திரேலியான்னு ஒவ்வொரு நாட்டுக்கு போகிறதுக்கு ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு ஒரு சார்ஜ் என்ன காசு?
ஓ, ஒவ்வொரு ஒரு சார்ஜ்னா மொத்தம் ஒரு 4.5 கோடி, 4.5 கோடிக்கு மேல. இப்ப நார்மல் கணக்கு வந்து இப்ப அந்த எங்கட இதுபடி இருக்கிற கணக்கு வந்து 4.5 கோடி.
ஆ, இப்போ உங்கள்கிட்ட வந்துட்டு எவ்வளோ வாங்கினார் அவர்?
ஆள் துபாயில தான். என்னட்ட வந்தேன்னு சொன்னா நான் 2 பேர், நான் என் அத்தானையும் தம்பியும் தான் எடுத்து கொடுத்தது. நான் சும்மா துபாய்க்கு விசிட் தான் நான் வந்தேன். அப்ப இவன் எடுத்து கொடுத்துட்டு இப்படி எடுத்து கொடுத்தேன்னு சொல்லி அவங்க இங்க வந்துச்சுன்னா அப்ப இப்படி பிரச்சனை நான் விசிட்ல வந்தேன். நான் இப்ப இங்க என்ன பிரச்சனை போகுது பாப்போம்னு சொல்லி அவரை கேட்போம்.
ஆ
அப்ப நாங்க இங்க வார நேரம் வந்து இவர் ஓடிட்டார் ரூம் அவுட். இப்படி நாங்க வாரம் வந்து தகவல் போயிட்டு
ஆ
தெரிஞ்சோன்னா அப்ப அவர் ஓடிட்டார். அதுல இருந்து ஓடினவர் தான் நான் பிறகு இல்லை. ஆனா போன் பண்ணி இந்த நாளைக்கு தருவேன் தாண்டி தருவேன்னு சொல்லி வந்துட்டார் வாட்ஸ்அப்ல
ஆ
துபாயில இருந்தோம்.
ஆ, துபாயிலிருந்து.
அப்ப நான் விசிட்ல வந்தேன். வந்தப்ப இப்ப எனக்கு வீசா வந்து முடிய போகுது, நானும் இப்ப இரண்டு தான் வேணும். அப்ப அவர் தம்பியும் அத்தானும் சேர்ந்து 50 லட்சம் கொடுத்தது. ஆஸ்திரேலியா போறதுக்குன்னா ஒரு அக்காவும் மனுஷங்காரன் ஆஸ்திரேலியால அக்காவும் ஒரு மகனும் மகளும் சின்ன பிள்ளைகள் ரெண்டும் அவைகிட்ட 95 லட்சம் வாங்கியிருக்கான்.
ஆ ஆ
மற்றது ஒரு பொடியன் ஜப்னா பொடியன் வந்து அவன் அந்த அக்காவும் ஜப்னா தான். ஜப்னா பொடியன் யூகே போறதுக்கு அவன் 48 லட்சம் கொடுத்துருக்கான். மற்றது போலந்து போறதுக்கு 2 பேர் வந்து 20-20 லட்சம் கொடுத்துருக்காங்க.
ம்
மற்ற ஒரு ஆள் யூகே போறதுக்கு வந்து அவர் 20 லட்சம் கொடுத்துருக்காரு. மற்ற இன்னொருத்தர் பிரான்ஸ் போறதுக்கு வந்து 35 லட்சம் கொடுத்துருக்காரு.
ஆ
மற்ற இப்ப மற்ற ஒரு இப்ப ஒரு இரு அவங்க துபாய்க்கு வேலைக்கு வந்தாங்க. துபாய்க்கு வேலை எடுத்தாருன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க.
ஆ
10 பேரு கிட்ட நாட்டுக்கு போயிட்டாங்க.
ஆ
அவங்களோட பாஸ்போர்ட் அவங்க கையில வச்சிருந்ததால அவங்க நாட்டுக்கு போயிட்டாங்க. சரி வேற சொல்லி நாட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க சின்ன அமௌண்ட் தானே, 6-7 லட்சம் ரூபாய் கொடுத்து வந்து அவங்க வேலைக்கு அந்த இடத்துல அவங்க நாட்டுக்கு போயிட்டாங்க.
ஆ ஆ.
கேஸ் போயிட்டாங்க. மிச்சம் ஒரு 15 பேர் வந்து வீசா முடிஞ்சது, பாஸ்போர்ட் எல்லாம் அவன் கையில. இப்ப அவங்களால போகவும் இயலாது.
ஆ
எல்லாம் அங்கே பேக்கலோ, மன்னர், ரிங்கோ, புத்தளம் எல்லாம் இப்ப ஸ்ரீலங்கால இருந்து முழு மாவட்டமும் இங்க நிக்குது.
ஆ
இப்படி ஒருத்தன் தலைமை.
ஆ ஆ
இப்ப அவன் இல்ல. இப்ப ரூம் வாரம் வந்து இப்ப சொல்லிட்டு போறான், நாளைக்கு 1000 ரூபாய் காசு தரணும் அப்படின்ட்டாடி ரூமா விட்டு எல்லாரும் வெளியில போயிடுவோம்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ஆ
இப்ப நாங்களும் காணிகள் அடைய வச்சு சரி தானே நான் பெரிய நாட்டுக்கு படிக்கிறோம்னு சொன்னா எல்லாம் அடைய வச்சுதான் வாரது.
ஆமாம்.
அந்த இடத்துல இப்ப இப்படி ஆயிட்டுது.
ம்
இப்ப திருப்பி அங்கால போறது கொள்றது சாத்தியப்படாது. அப்ப இங்க சரி ஏதாவது வேலை ஒன்றை செய்யலாம்னு பார்த்தாலும் அதுக்கு வேலையை போறதுக்கு பாஸ்போர்ட் தராங்க.
ம் ம் ஆ சரி, ஓகே. எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் அவரை டீட்டெயில்ஸ் எங்களுக்கு அனுப்பி வைங்க.
ஓகேண்ணா,
அப்போ நான் வந்துட்டு அதை நியூஸுக்கு நாங்கள் போடுறோம். எங்களோட நியூஸ் குரூப்லேயும் எங்களோட நியூஸ்லேயும் போடுறோம்.
ஓகே.
ஆ
ஓகேண்ணா, ஓகேண்ணா. நான் இப்பயே அனுப்பி விடுறேன், எல்லா டீட்டெயில் அனுப்பி விடுறேன். நாங்கள் காசு போட்ட ரிசீட்டு, துபாய்க்கு வந்த பொடியில் வேலைக்கு போட்ட ரிசீட் எல்லாம் கிடக்கு, எல்லாமே நான் அனுப்பி விடுறேன் உடனே.
ஓகே அண்ணா. நீங்கள் எதுக்கும் ஒரு வாட்டி நீங்கள் துபாய் போலீஸுக்கு போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் போடுங்க.
செக் வந்த போட்டோ அனுப்பி விடுறேன்.
எங்களை இவர் தான் ஆள், எங்களுக்கு எடுத்த இவர் தான்.
ஓ, நாளைக்கு அதான்.
நீங்கள் பயப்பட தேவையில்லை. நாம் வந்துட்டு தப்பிச்சு எல்லாம் ஒருத்தன்ட்ட நம்ம களவு எடுக்கலைன்னா நாம் பயப்பட தேவையில்லை. நம்ம ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை. நம்ம ஜெனியூனாக காசு கொடுத்துருக்கோம். அவர் நமக்கு இங்கே எடுத்து தான் நாங்கள் அனுப்புகிறோம் தான் சொல்லித்தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
அதான் அதான். ஆமாம் ஆமாம், அவர் கதைச்ச மெசேஜ்கள் அதுகளெல்லாம் கிடக்குது.
சரி, நீங்கள் அவர் அந்த வாய்ஸ் மெசேஜ் எல்லாமே நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.
அவர் போட்ட வாய்ஸ்கள் அதுகள் எல்லாம்.
அது மாதிரி அவரை ஃபோட்டோ, அவர் நம்பர் எல்லாத்தையும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் பண்ணுறோம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, நான் இப்பயே பண்ணி விடுறேன்.
சரி, அடுத்து வந்துட்டான்னா உங்களோட நீங்கள் பேசினதை நான் ரெக்கார்டு எடுத்தேன். அதை வந்துட்டு பப்ளிஷ் பண்ணால் உங்களுக்கு பிரச்சனை இல்லையே?
ஓகே ஓகே, அது பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க பப்ளிஷ் பண்ணுங்க.
ஆ சரி, ஓகே அண்ணா, பிரச்சனை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சு உங்களுடைய.
ஏன்னு சொன்னா இப்ப எங்களுக்கு இப்ப காசு கிடைக்காத பிரச்சனை இல்லைன்னா இப்ப என்ன பிரச்சனை சொன்னா இப்ப இப்படி இன்னொரு தடவை நடக்கக்கூடாது.
ஆமாம், இன்னொரு தடவை நடக்கக்கூடாது, இன்னொரு தழுக்கு நடக்கக்கூடாது.
ஏன்னு ஓ, இங்க நான் இன்னைக்கு ஒரு பொடியல் தெரிஞ்ச பொடியல் முல்லைத்தீவு பொடியல் வந்து 7 லட்சம் ரூபாய் காசை கொடுத்து ஒரு ஏஜென்ட் எடுத்திருக்கான். 12 பேரை 7 லட்சம் ரூபாய் படி அவன் விட்டுட்டு ஓடிட்டான். அவன் பொடியல் நடத்திருக்கு.
ஆ
அப்புறம் அவங்கள கூட்டிக் கொண்டு பெஸ்ட் பேஸ் செட் பண்ணி கொடுத்துட்டு வந்தான். நான் இப்ப வீட்டில் நிற்கிறேன், நான் தெரியல தானே. அப்ப பெஸ்ட் பேஸ் செட் பண்ணி கொடுத்து வந்தது. அப்படி இங்க நிறைய scam நடக்குது துபாயை பொறுத்த வரைக்கும். எங்களை தமிழாக்கள், எங்களை ஸ்ரீலங்காக்கள் செய்யறாங்க.
ம் உங்களை என்னத்துக்கு தான் போய் எல்லாம் செய்கிறான்? அந்த அந்த காசெல்லாம் அவளுக்கு நிலைக்காது. சரி பிரச்சனை, அடுத்தாக்களை வகுத்துல அடித்து என்னத்துக்கு அப்படி எடுத்து?
அது நிலைக்காது. அதான் கஷ்டப்பட்டு வேலையில அது வெளியில தானே வாராங்க கஷ்டத்துல.
ம்
ஒரு தரம் அழாத குறையா இருக்காங்க. அழல இன்னும், அவ்வளவுதான்.
ஆ.
சாப்பாடு 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா தான் சாப்பிடுவாங்க.
ஆ.
நம்மட கையிலையும் காசும் இல்லை, என்னெல்லாம் கொடுத்துட்டு அதான் பிரச்சனை.
ஆ.
கையில சரி காசு எனக்கு வச்சிருந்தேன். ஐடியா கீடியா அடிச்சு தந்திருந்தா கூட அதை வச்சு ஒன்று வேலைக்காச்சும் போயிருப்பாங்க.
ஆ.
ஒன்றும் இல்லை, வீசாவும் முடிஞ்சு பாஸ்போர்ட்டும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒண்ணுமே செய்து கொள்ளலாம்.
ஆ. சரி, ஓகேண்ணா, பிரச்சனை இல்லை.
அதான் நாளைக்கு ஒருக்கா துபாய் போலீஸ்ல கேஸ் கொடுப்போம்னு பாக்குறேன்.
நீங்கள்
அஜ்மானா நான் எல்லா டீட்டெயிலும் நான் அவருக்கு அனுப்பி விடுறேன் உங்களுக்கு. அவன் எங்களை ஏமாத்தினா அவன் இங்கே இருக்கான், துபாய்லாம் இருக்கான்.
ம்.
அஜ்மான் அவனோட இடம். நான் டீட்டெயில் அனுப்பி விடுறேன். அவனோட பேரண்ட்ஸ் எல்லாம் அங்க பொலன்னறுவையில தான் இருக்காங்க.
சரி.
அட்ரஸ் எல்லாம் போட்டு விடுறேன்.
ஆ. ஓகேண்ணா, ஓகே. நீங்கள் அனுப்பி வைங்க, நான் பார்க்குறேன், ஒரு ஹெல்ப் பண்ணுறோம்.
ம். ஓகேண்ணா ஓகேண்ணா. எப்போ மாதிரி எனக்கு இதுல இது சொல்லுவீங்க?
இது நீங்கள் அனுப்புங்க. நீங்கள் அனுப்புகிற எல்லாம் வெரிஃபை பண்ணணும் முத. இது உண்மைதானாங்கிறத பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டு போடுறோம்.
ஆமாம். ஓகே ஓகே ஓகேண்ணா, கண்டிப்பா.
ஓகேண்ணா, அவர் நம்பரை அனுப்பி வைங்க, நாங்கள் அவர் கண்டெக்ட் பண்ணி பார்க்குறோம். அவர் என்ன அவர் சொல்கிறாருன்னு பார்த்துட்டு.
ஓகே, அவர்கிட்ட வாட்ஸ்அப் நம்பரை. ஓகே ஓகே, நான் அவர்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பி விடுறேன். ஆனா அவன் வாட்ஸ்அப்ல அடிக்க ஆன்சர் பண்ணவே மாட்டான். நீங்க எதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ. சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
நார்மல் கால் அடிக்கணுமே உங்களுக்கு.
ஆமாம், நான் பார்க்குறேன்.
நான் அனுப்பி விடுறேன், நம்பர்ல அனுப்பி.
ஓகேண்ணா. அப்புறம் மக்களே, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வாய்ஸை கேட்டிருப்பீங்க. இது வந்துட்டு முழுக்க முழுக்க உண்மை சம்பவம் உண்டு. இது வந்துட்டு வவுனியாவை சேர்ந்த தமிழ் சகோதரருக்கு தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அவர் கிட்டத்தட்ட அவருக்கு அவர் அத்தானினி அவர் தம்பியை வந்துட்டு யூரோப் கண்ட்ரிக்கு அனுப்புறதுக்கு 50 லட்சம் ரூபா நம்ம இலங்கை காசு கிட்ட அவர் கொடுத்துருக்கிறாரு. இது வந்துட்டு இதை செஞ்சவர் வந்துட்டு புலனறுவையை சேர்ந்தவர் தான். அவருக்குரிய எல்லா ஆதாரமும் எங்கிட்ட இருக்குது. அவர் இவரை மட்டுமல்ல, நிறைய சகோதரர்களை வந்துட்டு அவர் ஏமாற்றிருக்கிறாரு. உங்களை நான் யூரோப் கண்ட்ரிக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி அவர் நிறைய பேர்கிட்ட கிட்டத்தட்ட அவங்களோட சின்ன ஒரு மதிப்பு படி ஒரு 4 கோடி அந்த மாதிரி காசுக்கிட்ட அவர் எல்லாத்தையும் வாங்கிட்டு அவர் தலைமறைவாயிட்டார். இப்போ அவர் ஃபோட்டோ, அவர் அட்ரஸ், ஐடி ப்ரூஃப் எல்லாமே எங்கள்கிட்ட வந்துருக்குது. இப்போ நாங்கள் இதை வந்து வீடியோவை ஏன் போடுறோன்னு சொன்னால், அந்த சகோதரர் வேண்டுகோள் எப்படின்னு சொன்னால், இது மாதிரி வேறு யாரும் இந்த ஸ்கேமுக்குள்ளே வரக்கூடாது, அம்பிடக்கூடாது, பாதிப்பு அடையக்கூடாதுக்காக ஒரே நோக்கத்துக்காக தான் அவர் வந்துட்டு எங்கள்கிட்ட சொன்ன எப்படின்னா, இதை வந்துட்டு நீ நியூஸாக போடுங்கன்னு. சரியா? நீங்களும் வந்துட்டு இதை வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களோட ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஷேர் பண்ணுறதால அவங்க வந்துட்டு இந்த ஸ்கேமில் எப்படி ஒரு சம்பவத்துலேருந்து மாட்டிக்கொள்ளாமல் இருப்பாங்க. சரியா? அப்போ அதனால் நீங்கள் இந்த வீடியோவை நிறைய உங்களோட ஃப்ரெண்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது யார் இந்த நீங்கள் பார்க்க விரும்பினா, அவரை பற்றி நீங்கள் முழு விவரமும் தெரிய விரும்பினா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தார கமெண்ட், நீங்கள் தார ஆதரவில் தான் நான் முழுக்க அவரோட ஃபோட்டோ, அவருக்கு அனுப்பின ரிசீட்டில் இருந்து நான் இன்னொரு வீடியோ மேக் பண்ணி நான் உங்களுக்கு இந்த யூடியூப் சேனலில் போடுவேன். வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. உங்களோட ஆதரவுகளை எங்களுக்கு தந்து எங்களுக்கு இன்னும் இது போல் விடயங்கள் உங்களிடம் கொண்டு சேர்க்கறதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. நன்றி.